Hello மக்களே, சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது. சம்மர்னாலே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது வெக்கேஷனுக்கு எந்த ஹில் ஸ்டேஷன் போகலாம், ஊட்டியா கொடைக்கானலா அப்படிங்கிறது தானே. அப்படி இல்லாம புதுசா ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதுக்கு ஆப்டான ஒரு பிளேஸ் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் ஏற்காட்டுல இருக்கிற Sky Park. இது ஒரு த்ரில்லிங்கான ஒரு அட்வென்ச்சர்ஸ் பார்க் ரைட். முதல்ல இந்த பார்க்கோட ஓப்பனிங் டைம் அப்படின்னா காலையில பத்து மணில இருந்து ராத்திரி பத்து மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதே ரெண்டா செப்பரேட் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா morning park and evening park அப்படின்னு. மார்னிங் பார்க் அப்படிங்கிறது காலையில டென் ஏஎம்ல இருந்து ஈவினிங் ஃபைவ் பிஎம் வரைக்கும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வீடியோல நம்ம முழுக்க முழுக்க மார்னிங் பார்க் பத்தி தான் பார்க்க போறோம். இதுல என்னென்ன அட்வென்ச்சர்ஸ் இருக்கு அப்படின்னா low and high rope adventure, zipline roller coaster, glass sky walk, sky cycling, mystery tunnel, aquarium tunnel, trampoline park, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆக்டிவிட்டிஸ் இருக்கு.
One, two,
Two, three,
four, six, seven, eight, nine, ten,
ஆ five, ஆ போங்க. twelve.
Punch.
இல்ல என்ட்ரி ஃபீஸ் அப்படின்னா ஒரு ஆளுக்கு தௌசண்ட் ருபீஸ் வாங்குறாங்க. பத்து வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்க அவங்களுக்கு வந்து ஃப்ரீ என்ட்ரி தான். அவங்களால அடல்ட்டுக்கான ரைடு எதுலையும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. உள்ள நம்ம என்ட்ரி ஆனோடனே என்ட்ரி ஃபீஸ் கட்டிட்டு கையில ஒரு விஸ்ட் பேண்ட் கட்டி விட்டுருவாங்க. சேஃப்டி கார்டெல்லாம் போட்டுட்டு நம்ம முதல்ல அட்டன் பண்ண ஆக்டிவிட்டி ஸ்கை சைக்கிளிங் தான். மேலே ஏறினோடனே ஆர்வ கொலல நான் போறேன் நீ போறேன்னு முதல்ல போயாச்சுங்க. அதுக்கப்புறம் தான் ரோப்ல போகும்போது தான் நமக்கு பயங்கரமான ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. நான் எதை பத்தி யோசிக்காம முதல்ல போயிட்டேன். நெக்ஸ்ட் எங்க பாப்பா வர போறாங்க. பாதி தூரம் வந்தோடனே அவங்களால பெடல் பண்ண முடியல. அவங்களும் அழுத்தி அழுத்தி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த எண்டுல இருந்து ஒருத்தர் சேஃப்டி கார்டு போயிட்டு அவங்கள வந்து மூவ் பண்ணி இழுத்துட்டு வந்துட்டாங்க. ஸோ நீங்க அதையும் பார்த்துக்கணும். டென் இயர்ஸ்க்கு மேல வந்து நம்ம தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து நம்ம உள்ள போறோம் அப்படிங்கிற பட்சத்துல அவங்களால எல்லா அட்வென்ச்சர்ஸ்லயும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அது ஒண்ணு இதுல பெரிய டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு. இது அவங்களுக்கு மட்டும் இல்ல, ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேல உள்ள லேடிஸ் வராங்க அப்படின்னா அவங்களாலே இந்த மாதிரியான ஒரு ஸ்கை ரோப் ஆக்டிவிட்டிஸ்ல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஒவ்வொரு எண்ட்லயுமே எம்ப்ளாயிஸ் நம்மளுடைய சேஃப்டிக்காக அங்க நிக்கிறாங்க.
ஆ வாங்க வாங்க வாங்க. ஏ ப்ளூவில் கால் வைங்க. ஆ இப்போ மேலே கால் வைங்க.
எடுத்துக்கிட்டு தானே இருக்கு. தாவுடா தாவு. ஏ கலை. ம். நந்து நந்து ஹைஃபை நந்து கை காமிங்க.
மச்சான் மறந்துடு மச்சான். மச்சான் எப்படி இருந்துச்சு பயணம்? சூப்பர் மச்சான்.
பார்க்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கை பார்க்குக்கு போகிறதுக்கு ரோப் கார் செட்டப்லேயே மூங்கில் கூடையில் உட்காந்து போக முடியும். அதுக்கு தனியாக பேமெண்ட் வாங்குறாங்க டூ ஹண்ட்ரட் ருபீஸ். நெக்ஸ்ட் இந்த ரைடெல்லாம் முடிச்சுட்டு நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம போகிற வழியில குட்டி குட்டி ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சுருக்காங்கங்க. அம்பு விடுறது, விஆர் ஆக்டிவிட்டீஸ், அதாவது விர்ச்சுவல் ரியாலிட்டி. இதில் ஒரு சில இடங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக பே பண்ணி போகிற மாதிரி இருக்குங்க. நாங்கள் அதெல்லாம் போகலை. நாங்கள் ஆசைப்பட்டது இந்த ஸ்கை ரோப் ஆக்டிவிட்டீஸ் தான். அது வேற லெவலான ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கொடுத்தது. ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். நெக்ஸ்ட் நம்ம போகிற இடம் பார்த்தீங்கன்னா செம்ம பிளேஸ்ங்க. என்ன அப்படின்னா ஹாரர் ஹவுஸ். இது வரைக்கும் இந்த மாதிரி எந்த ஹாரர் ஹவுஸ்க்கும் நான் போனது கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னா பயங்கர த்ரில்லிங்காக இருந்தது. வாழ்க்கையிலே மறக்க முடியாது அந்த அளவுக்கு ஒரு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்தது. பயங்கர சவுண்ட் எஃபெக்ட்லாம் வச்சுருந்தாங்க. நீங்கள் எதை வேணாலும் மிஸ் பண்ணிருக்கலாம், ஆனால் பட் இதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு அக்வாரியம் டனல். ரொம்ப நீட்டாக அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நிறைய கலர்ஃபுல்லான ஃபிஷ்ஷஸ்லாம் பார்த்தோம். குட்டி ஃபிஷ்லேருந்து பெரிய சைஸ் ஃபிஷ் வரைக்கும் நிறைய டைப்பில் ஃபிஷ்ஷஸ் இருந்தது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம போன வந்து பேர்ட் பார்க் தாங்க. இங்க எக்கச்சக்கமான கலர்ஃபுல்லான பேர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. பெரிய சைஸ் கிளி எல்லாமே இருக்குது. இந்த பேர்ட்ஸ்க்கெலாம் நம்ம ஃபீட் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ஓப்பன் பண்ண புதுசில் பார்த்தீங்கன்னா அந்த கிளிலாம் வந்து நம்ம மேலே உட்கார வைக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. இப்போ மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிற டைமில் அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லென்த்தியாக தொங்கு பாலம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயே நம்ம கொஞ்சம் தூரம் வாக் பண்ணிட்டு போக முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற இடம் வந்து மிஸ்டரி டனல். இது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு டார்க்கான ஒரு இடத்துல கடலுக்கு அடியில என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு லேசர் லைட் எஃபெக்ட்ல வந்து டிராயிங் பண்ணியிருப்பாங்கங்க. இதுவுமே ரொம்ப யூனிக்காக த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். எல்லா ஏஜ் குரூப்பும் போகலாம். டென் இயர்ஸ் கீழே உள்ள குழந்தைங்களால இந்த மாதிரியான ஹை ரோப் ஆக்டிவிட்டீஸில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல அப்படின்னாலுமே அதே மாதிரியான ஒரு செட்டப் கிட்ஸுக்குன்னே வச்சுருக்காங்கங்க. கிட்ஸ் அவங்களே ஓனாக ஹேங் பண்ணிட்டு போகிற மாதிரியான குட்டி குட்டி ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் டே தான் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு டைட் பீரியடில் போயிருந்தோம். ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணி ப போகிற மாதிரி இருந்து அப்படின்னா இன்னும் நிறைய எக்கச்சக்கமான ஆக்டிவிட்டீஸில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஃபுல் டே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நிறைய பிளேசஸ் பார்க்க முடியும். கார்டன்லேயே பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை கார்டன், லேண்ட்ஸ்கேப் கார்டன், எக்கச்சக்கமான கார்டன்ஸ்லாம் இருக்குது. நாங்கள் அது எதுவுமே போக முடியல, எங்களுக்கு டைமே இல்லை. பட் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி போங்க. இந்த பார்க்கோட அதர் சைடு பார்த்தீங்கன்னா இன்னுமே சில இடங்கள்லாம் இருக்குது. அதாவது மியூசியம் இருக்குது. இந்த மியூசியத்தில் பார்த்தீங்கன்னா பழங்காலத்து மெமரிஸ் எல்லாம் பொக்கிஷமாக வச்சுருக்காங்க. அதாவது பழங்காலத்து ஃபோட்டோஸாக இருக்கட்டும், காயின்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மியூசியமாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மிஸ்டரி பெயிண்டிங்லாம் வச்சுருக்காங்க. இந்த மியூசியமுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. மியூசியம் பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பார்க் இருக்கு. அந்த பார்க்கோட பேர் வந்து ட்ரீ ஆஃப் லைஃப். இந்த ட்ரீ ஆஃப் லைஃப்ல என்ன அப்படின்னா அதாவது காடுகளோட முக்கியத்துவத்தை உணர்த்துற மாதிரியான சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இங்க ஒரு மெகா சைஸ் ட்ரீ மாதிரியான ஒரு செட்டப் வச்சிருக்காங்க. அது ஒரிஜினல் ட்ரீயான்னு எனக்கு தெரியல. பட் அதுலேயே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஹண்ட்ரட் அண்ட் ஒன் அனிமல்ஸோட இமேஜஸை வந்து அதுல வந்து ஸ்கல்ப்சரா வந்து மாத்திருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெல் டி தேட்டர் இருக்கு. இது தேட்டருமே நம்ம அந்த தௌசண்ட் ருபீஸ்ல ஆட் ஆயிடும். இந்த தேட்டர்ல பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஷோ போடுறாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய எஃபெக்ட்ஸோட நல்லா என்ஜாய் பண்ற மாதிரி அங்கே இருந்தது. நாங்கள் ஃபேமிலியாகவே போய் எல்லாருமே ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம்.
நெக்ஸ்ட்டு நம்ம போகிற இடம் தாங்க ரொம்ப ஹைலைட்டான ஒரு இடம், ஹைட்டான இடம். அதாங்க Sky Park. நீங்கள் Sky Park போகணும் அப்படின்னா கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. ஒரு நீங்கள் மலையில் ஏறி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வியூ பாயிண்ட் வச்சுருக்காங்க. அது நீங்கள் ஸ்டெப்ஸ் வழியாக தான் மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் சம்மருக்கு போகிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு கிளைமேட்டும் கிடைக்கும், பெஸ்ட் அட்வென்ச்சர்ஸும் கிடைக்கும். நீங்கள் ஒன்ஸ் ஸ்கை பார்க்குக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு போயிட்டே இருக்குங்க. அவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. கிளாஸ் பிரிட்ஜ் மேலே நீங்கள் வாக் பண்ணிட்டு போயிட்டு வர்ற எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருக்குங்க. அந்த கிளாஸ் பிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ten to fifteen feet length தான் இருக்குது. இருந்தாலுமே அந்த எட்ஜில் போய் நிற்கும் போது அந்த பில்டிங்கே கொஞ்சம் ஷேக் ஆகுற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்கை பார்க்கோட ஒன் சைட் போர்ஷன் தான் நான் காட்டியிருக்கேன். இன்னுமே இதில் பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. எங்களுக்கு டைம் இல்லாத காரணத்தினால நாங்கள் வந்து அங்கே பார்க்க முடியல. ஸோ மக்களே, கண்டிப்பாக இந்த sky park, Yercaud sky பார்க்கை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பார்க்கை பற்றின சில முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு அட்வென்ச்சர்ஸ் ரைட்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு பிளேஸை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.